சார் வணக்கம்.
வணக்கம்.
மதுரையில் ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதி நடைபெறுகின்ற முருக பக்தர் மாநாடு இந்து முன்னணி நடத்த நடத்துறாங்க. சங் பரிவாரம் நடத்துறான்னு சொல்றாங்க. அதனுடைய ஒரு அங்கம்தான் இந்து முன்னணி நடத்துறது. இது ஒரு மதத்தின் அடிப்படையில் நடத்தப்படுகின்ற முருக பக்தர் மாநாடா என்று ஆளுங்கட்சியின் தரப்பு கேட்கிறாங்களே, சங்கி சங்கி என்று சொல்கிறார்களே, நீங்க அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? இது ஒரு மதத்தின் அடிப்படையில் நடத்தப்படுகின்ற முருக பக்தர்களுடைய மாநாடா?
மதத்தின் அடிப்படையில் நடக்கக்கூடிய மாநாடு தான். அதில் என்ன சந்தேகம்?
ஓகே, சந்தேகம் இல்லை. ஓகே ஓகே, இந்துக்களுடைய கடவுள்.
முருகனே மத கடவுள் தானே, இந்து மதத்தினுடைய கடவுள் தானே, அனைத்து தமிழர்களுடைய கடவுள் முருகன்.
ம் ம் ம்
அதாவது தமிழன் வந்து வேற, நான் கிறிஸ்தவன், நான் இஸ்லாமியன் அப்படியெல்லாம் சொல்ல முடியாது.
ம் ம் ம்
தமிழன்னு சொன்னாலே அவன் இந்து தான்.
ம்
இந்த தமிழே தான் முருகன், முருகன் தான் தமிழாக வந்தார்.
தமிழ் கடவுளே முருகர் தாரா?
தமிழ் கடவுள் முருகன், அதை தான் நம்ம தமிழ் கடவுள் முருகன்னு சொல்கிறோம்.
ஓகே. ம்
அதை நம்ம என்ன சொல்கிறோன்னா, அகத்தியனுக்கு முருகன் வந்து தமிழை போதித்தார்.
ம் ம்
அது எப்போ எப்போன்னா அது இன்னைக்கு நேற்றுக்கு ஆயிரம் வருஷமா ரெண்டாயிரம் அப்படிலாம் கிடையாது. நாலு லட்சத்து முப்பத்தி ரெண்டாயிரம் வருஷம் கலியுகமே.
ம் ஏப்பா.
ஆமாம், துவாபர யுகம் எட்டு லட்சத்தி அறுபத்தி நாலாயிரம் வருஷம்.
ஓ ம்
அதுக்கு முந்தின யுகம் திரேதா யுகம் வந்து பன்னிரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தாறாயிரம் வருஷம்.
ம் ஓஹோ.
அதுக்கு முந்தின யுகம் கிருத யுகம் வந்து பதினேழு லட்சத்தி இருபத்தெட்டாயிரம் வருஷம்.
அதான் கல் தோன்றா மண் தோன்றான்னு சொல்கிறாங்களே.
ஆமாம், கல் தோன்றி மண் தோன்றா காலத்துன்னு சொல்கிறோம்ல, அதை இவங்க சொல்கிற மாதிரி ஆயிரம் வருஷமா ரெண்டாயிரம் வருஷம் அப்படியெல்லாம் கிடையாது.
ஓ
அப்படியெல்லாம் சொல்ல முடியாது.
ம்
வருஷத்தை அப்படியெல்லாம் நம்முடைய கற்பனைக்கு எட்டாத காலத்துக்கு முன்பே முருகன் தமிழாக வந்தார் அப்படிங்கிறது.
ஓ ம்
அப்படின்னா முருகன் எல்லோருக்கும் கடவுள்.
ம் ம்
நான் இப்போ மாறி போயிட்டேன், எனக்கு முருகன் கடவுள் இல்லை அப்படின்னு ஒரு தமிழன் சொல்ல முடியாது.
ம் ம்
அவன் தமிழ் பேசினா அவனுக்கு முருகன் தான் கடவுள். அதனால நடக்கக்கூடிய மாநாடு முருகன் மாநாடு அப்படின்னா அது ஹிந்துக்களுடைய மாநாடு.
ம் ம் மாநாடு. ம்
அப்ப இந்துக்கள்னா எல்லாரும் இந்து தான், தமிழனா இருக்கிறவன் இந்து தான்.
ம்
நான் இது இல்லை, நான் இந்து இல்லை, ஆனால் தமிழன், அது ஒத்துக்க முடியாது. அப்படி கிடையாது, அப்படி கிடையாது. எனக்கு மாம்பழத்துக்கு ருசி பிடிக்காது, ஆனால் மாம்பழம் பிடிக்கும் அப்படின்னா எப்படி?
ம் ம் ஒன்றும் கிடையாது. சப்பு. ம் ஏமா ஏமாற்று வேலை.
அதில் எப்படி எடுக்க முடியும்? என்ன அது ஏமாத்துது, அது ஃப்ராடு தானே, அயோக்கியத்தனம் தானே. அதுபோல் நான் வந்து இந்து இல்லை ஆனால் நான் தமிழன், அது எப்படிடா நீ இந்து இல்லாமல் எப்படி தமிழனாக இருக்க முடியும்? இந்து இல்லாதவன் தமிழனாக இருக்க முடியாது. அதனால இது முருகன் மாநாடு, தமிழ் கடவுள் மாநாடு, ஹிந்து மாநாடு.
ம்
இது யாருக்கானது? எல்லோருக்குமானது.
ஆனால் இது சமய மாநாடு தான், இந்து சமய மாநாடு தான். ஆனால் எல்லோருக்குமான மாநாடு,
ஜாதி இன மொழிக்கு அப்பாற்பட்ட மாநாடு அப்படி சொல்றீங்க.
ஆமாம், அது எல்லா ஜாதியும் இருக்கலாம், எல்லா பேரும் இருக்கலாம், எல்லாம் இருக்கலாம், எல்லாருக்குமான மாநாடு முருகன் மாநாடு.
ம் ம்
முருகன்னா யாரெல்லாம் தமிழன்னு சொல்லிக்கிறானோ அவர்கள் அனைவருக்குமான மாநாடு இது.
ஓ சரி சரி.
இன்னும் ஒரு விஷயம் இருக்குது, தமிழ் மொழியில இருந்தால் எல்லா மொழியும் உருவாச்சுது அப்படின்னு இருக்குது.
ம்
அப்போ உலக மொழிகள் அனைத்துமே தமிழ் மொழியில தான் உருவாச்சுது.
ம் ம்
தமிழ் தான் மூல காரணம். அப்படி ஆதி மொழி தமிழ், அதிலிருந்து தான் எல்லாம் வந்துச்சு.
ஆதிமொழி.
அப்படின்னா இது ஒரு உலக மாநாடு மாதிரி. உலகத்தில் என்னெல்லாம் இருக்குது, எவ்வளோ மனிதர்கள் இருக்காங்க, எல்லாருக்கும் சம்பந்தப்பட்டது இது.
ம் ம்
ஆனால் ஹிந்து மாநாடு தான் இது.
ஓகே
அது முருகனை இந்துக்கள் வந்து இறைவனாக வணங்குகிறார்கள். அதனால இது முருக மாநாடு, இந்து மாநாடு தான், சமய மாநாடு தான்.
ஓகே சார், நன்றி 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 நன்றி.
வணக்கம்.